கருப்பசாமி மறுபடியும் பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் எனக்கு பாட்டில் வாங்கிட்டு வந்தது எடுறாமான். அப்படியே நீ வாங்கிட்டு வந்தது தானே, கொண்டு போய் ஊற்றிட்டு வா. என்ன சொல்லி ஊற்றிட்டு வரணும்? நம்ம நினச்ச காரியம் நடந்துடணும். போய் ஊற்றிட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், சரியா? ஒரு ஆள் தான் தடுங்கள். அந்த தடுங்களையும் இன்னும் ஒரு நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் அதுக்குண்டான வாய்ப்பு கருப்பசாமி அமைச்சிட்டுவேன். அதனால் தகவல் பேச போனான்ல, பேச போனவனை சும்மா பொண்ணு நியாயமெல்லாம் பேச வேணாம். சும்மா போயிட்டு வர சொல்லு.
ஒரு நடை
சும்மா எதை பற்றியும் பேச வேணாம்.
சும்மா போயிட்டு
எப்படி இருக்க அப்படின்னு ஒரு நலம் விசாரிக்கிறதுக்கு மட்டும் போயிட்டு வர சொல்லு. நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போயிட்டு கொண்டு வர சொல்லு. கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த கனியை வாங்கிட்டு அம்மா வாசிக்கு என்கிட்ட கொண்டுட்டு வா. என்ன நிலமையில இருக்கிறான்னு ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இப்போ அவள் வாசப்படிக்கு போக முடியாது, கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அதனால் உன்னோட கட்டுமனைக்கு மட்டும்தான் போயிட்டு வந்தேன். அதனால் கனியை மட்டும் கொண்டுட்டு போயிட்டு அம்மா வாசிக்கு என்கிட்ட கொண்டாந்து கொடு. நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக அதே நிலைமையில் உனக்கு உள்ளது. நீ நினச்ச கோரிக்கையை நான் நிறைவேற்றி கொடுத்துறேன். ஒரு சிலதை பப்ளிக்கில் சொல்ல முடியாது, அப்படி தானே? அதனால் நீ நினச்சதை அமைச்சு கொடுத்தா போதுமில்ல. நான் அமைச்சு கொடுத்த இதை கொண்டு போயிட்டு கொண்டுட்டு வந்துடு. இதை கொண்டுட்டு போய் இருக்கிறவ எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டோம். நான் கூடவே வரும்போது அம்மா வாசி கண்ணை வந்து பார். கருப்பசாமி மறுபடியும் செட்டி வேலையம் போய் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, நம்ம நாளாக இழுத்துட்டு கிடந்தது. அதனால் வீட்டை விற்கணும், நானும் இன்னும் ஜமாளிக்க முடியல கருப்பசாமி அப்படின்னு. நான் கருப்பசாமி உனக்கு விற்று கொடுத்துறேன்டா, அதனால் வர்ற அம்மாவாசிக்கு எனக்கு வர்ற மக்களுக்கு கெடா வெட்டி அன்னதானம் போட்டுரு அப்படின்னு. விற்று கரையை முடிஞ்சுதான் போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி என் வாக்கில் நான் கரெக்டாக இருந்துட்டேன். அதே மாதிரி உன் வாக்கில் நீ வர்ற அம்மாவாசிக்கு வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டுற, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி இன்னொரு வீடு இப்போ நம்ம புதுசாக இன்னொன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் கட்டி கட்டி விற்கணும். விற்கிறதுக்குண்டான வாய்ப்பும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு உருவாக்கி கொடுத்து, நமக்கு இன்ஜினியருக்கு படிச்சிருக்கோம், வேலையும் வெளி வேலை ஒரு சிலதெல்லாம் இப்போ வந்துட்டுருக்கு, அப்படி தானே? இப்போ சுத்தமாக எல்லாம் ஸ்டாப் ஆகி நின்றுருந்தது, இப்போ பார்த்தா ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் கருப்பசாமி வீடு கட்டி விற்கிறதுக்குண்டான யோகமும் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து, வெளி வேலையும் கருப்பசாமி உனக்கு தடையில்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அதனால் இப்போ பொருளாதார பிரச்சனை நெருக்கடியாகவே இருக்குது. அதனால் நாளையிலேருந்து உனக்கு பொருளாதார பிரச்சனை இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதுமா? என் பாதத்தில் விழுகிற மாதிரி எனக்கு ஒரு மூணு மாலை அம்மாவாசைக்கு, எனக்கு ஒரு மூணு புல் சுருட்டு, அது போக நீ சொன்னதையும் செஞ்சிரு. நீ நினச்சது போல் அன்னையிலேருந்து உனக்கு குறவில்லாமல் கருப்பசாமி உனக்கு வேலையும் கொடுத்து வருமானத்தையும் கொடுத்து குறவில்லாமல் உனக்கு வச்சுருந்தா போதுமா? வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டுரு. ஆடி அம்மாவாசைக்கு எனக்கு பால் கூட எடுத்துரு. நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி அம்மாவாசையிலேருந்து நீ எந்த இடம் போனாலும் அந்த இடம் உனக்கு வெற்றியாக்கி கொடுத்துறேன்.
இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. அதை கொண்டுட்டு போய் இன்னையிலேருந்து எல்லாம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் யாரும் கைப்படாமல் வச்சுக்க. பாயிட்டு இருக்கிற வீட்டில் கொண்டுட்டு போய் இதை வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறம்போ. கருப்பசாமி மறுபடி coimbatore வை. சரிப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி, நான் வந்து ஒரு பிராமின். யார்? நான் வந்து ஒரு பிராமின். என் பிள்ளைய நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்தான். என் பிள்ளையும் நல்லா இருக்கணும். குடும்பத்தில் ஒரு சில சிக்கல் எல்லாம் இருக்குது. சிக்கலையும் கருப்பசாமி நல்லபடியாக தீர்த்து கொடுத்துடணும். அப்படியேடமான போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, உன்னோட கட்டுமனையில் போய் பார்த்ததில் இப்போ நல்லா ஆடம்பரமாக செலவு பண்ணி ஒரு சிறப்பாக ஒரு நல்ல விசேஷம் முடிச்சுட்டு வந்துட்டான். அப்படி தானே? அதனால் அதுக்குண்டான கடனையும் நல்லபடியாக கருப்பசாமி கட்டி கொடுத்து, நம்ம என்ன கேட்ட இடத்துல இல்லைங்காமல் அமௌண்ட்டும் நமக்கு வரணும், அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்து, உனக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து, கடைசி காலத்தில் யாரோட கையும் எதிர்பார்க்காம நமக்கு ஒரு வேலையும் தகவல் வந்திருக்கு. அதே வேலையை கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து நாலு பேர் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா?
அண்ணா அண்ணாக்கு வந்து
மொதல் உனக்கும் உன் பிள்ளைக்கும் சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து ஹோமில் ஒன்று சேர்த்திருக்கான், ஹோமில் சேர்த்திருக்கான். அதுக்கும் ஒரு நல்ல வழியை கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்து நல்ல வழியை இருக்கிற காலங்கள் வரைக்கும் யாரோட தொந்தரவு இல்லாமல் இருந்தால் போதுமில்ல. நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தரேன். எனக்கு அம்மாவாசை அன்னைக்கு என்னை வந்து பார்ப்பையா?
அடுத்த அமாவாசை
சரி, அடுத்த அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு. சரியா? வரும்போது எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துரு. யாருக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு வேலையும் கொடுத்துறேன், கேட்குற இடத்துல பணத்தையும் கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி பிள்ளைகளை நல்லபடியாக வாழ வச்சும் கொடுத்துறேன். நான் கருப்பசாமி கூடவே இருக்கிறப்போ இது எல்லோரும் சாப்பிட்ரு. உன்னை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி வச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே வர்றம்போ.
ஒன்றை வந்து எல்லோரும் சாப்பிட்டு இன்னொன்று வந்து.
உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. கேட்குற இடத்துல அமௌண்ட்டும் கிடைக்கணும், எனக்கு கடனையும் நல்லபடியாக கட்டி கொடுத்து போகிற பக்கம் வேலையில் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாங்கா வச்சுக்க. என் அம்மாவாசி கருப்பசாமி மறுபடி குன்னத்தூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, என் மகனுக்கு நல்லபடியாக திருமணத்தை அமைச்சு கொடுக்கணும், மகனுக்கு திருமணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். அதனால் வர ஆடி தீர்ந்து ஆவணி மாதம் முடிஞ்சிருக்குள்ள ஆவணியில் வந்துடும். ஐப்பசியில் கல்யாணத்தை முடிச்சிடலாம். சரியா? எனக்கு வந்து என் பேரை சொல்லி ஒரு நாற்பத்தெட்டு வீடு மடிப்பச்சி எடுக்கணும்.
சரி
மடிப்பச்சி எடுத்து எனக்கு கொண்டாந்து இங்கே பொங்கல் வச்சிரு.
சரி
எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்துடுமானே.
சரி
அது போக அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் யாரோ ஒரு ஆளாவது எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்துடணும்.
சரி
வேறு ஐப்பசிக்குள்ளே உனக்கு கல்யாணத்தை கருப்பசாமி உனக்கு முடித்து கொடுத்துறேன்.
சரிங்க.
இவ்வளவு நாளாக எடுத்துகிட்டு இருந்துச்சுல, உனக்கு தடங்கள் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல?
போதுங்க.
போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு தொழிலும் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக அதுலேயும் நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக ஓட்டி கொடுத்துட்றேன்.
சரி.
அதே போல் மகனுக்கும் சீக்கிரமாகவே உனக்கு தொலாவி பிடிச்சிட்றேன். எனக்கு வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு பண்ணிடு, சரியா?
அமாவாசைக்கு மடி குச்சி எடுத்துகிட்டு வந்து பொங்கல் வச்சிட்டுங்களா?
வச்சிடணும்.
சரிங்க சார்.
எனக்கு மாலை, ரோஜா பூவில் மாலை, எனக்கு பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வந்துடும்.
சரி.
அதே மாதிரி தவறாமல் கல்யாணம் முடிய வரைக்கும் எனக்கு கொண்டாந்து கொடுத்துரு.
சரிங்க.
நீ நினச்சதை கூட சீக்கிரமாகவே உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன், சரியா?
சரி. சின்ன பையன்.
இப்போவே டைம் எச்சு ஆயிடுச்சு, அதானே?
ஆமாங்க சார். ஆ.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக சீக்கிரமாக யாரும் கேள்வி கேட்காத அளவுக்கு உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? இதை கொண்டுட்டு போய் மகனுக்கு பகுதி சாப்பிட வச்சிரு, பகுதி தேய்ச்சி குளிக்க வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்.
சின்ன சின்ன பையனுக்கு குழந்த நல்லபடியாக பிறக்கணும்.
சின்ன மகனுக்கு
குழந்தைங்க மாசமாக இருக்கிறாப்புல.
அப்படியா? நீ நினச்சதோட நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருவேன்.
சரிங்க.
அதனால் அவனாக தொலைவி பிடிச்சிட்டான்.
ஆமாங்க.
இருந்தாலும் கருப்பசாமி யாருக்கும் எந்த விண்ணம் இல்லாமல் நல்லபடியாக நான் காப்பாற்றி கொடுத்துறேன்.
சரி. சரி சரிங்க.
அம்மாவாசைக்கு நான் வந்து கருப்பசாமி மறுபடி coimbatore நான் வந்து பஸ் டிரைவர்ப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமான. உனக்கு வந்து தொழிலில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை. நான் வந்து உங்கள்கிட்ட என்ன கேட்டேன்?
சாமி துணி எடுத்துகிட்டு வர சொல்லிடுறேன் சாமி.
நான் வந்து உங்கள்கிட்ட என்ன கேட்டேன்?
துணி எடுத்துகிட்டு வர
நீ எடுத்து கொடுத்துட்டியா? எப்போ பிரச்சனையெல்லாம் வந்து ஒரு கேஸ் ஆகி வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுக்கப்புறம் நான் கேட்டது நீ நல்லா இருக்கும்போதே கேட்டேன். உனக்கு இந்த மாதிரி சிக்கல் வரும் அப்படின்னு கொடுத்தா எனக்கு துணி கொண்டாந்து கொடுறாமானே. அதனால் பெருசாக உனக்கு நேரம் சரியில்லை, அதனால் துணி வியாபாரம் பண்ணுறோம் அப்பப்போ பண்ணுவோம்ல, அதனால் எனக்கு துணி மட்டும் கொண்டாந்து கொடுத்துரு. நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்னு. அதை கொண்டுட்டு போய் எங்கே வச்சுருந்த?
பைக் பெட்டியிலே வச்சுருந்தேன்
வச்சுருந்த. அப்போ என்னோட தானே எடுத்து வச்சுருந்தா நீ என்னை வந்து தோளில் தூக்கி வச்சுருக்கிற மாதிரி எனக்குன்னு எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும்ல.
சாமி. வர முடியாமல் வச்சு சாமி.
அதனால் நீ பாக்கெட்டில் என்ன வச்சுட்டு சுற்றிட்டு தெரிஞ்ச?
கத்தி வச்சுட்டேன்
அதனால் இப்போ பிரச்சனையாகி இப்போ கேஸும் ஆகிப்போச்சு. கேஸ் ஆனதுனால கேஸையும் ஈஸியாக உனக்கு முடித்து கொடுத்து இப்போ ட்ரான்ஸ்ஃபர் இன்னும் ஒரு மூணு மாதம் மட்டும் ஓட்டு. அதுக்குள்ளே கருப்பசாமி உனக்கு இந்த பக்கமே மாற்றி கொடுத்தா போதுமா? நான் அதனால் உனக்கு யார் வம்புக்கு வந்தானோ அவனே உனக்கு மறுபடியும் வழியே வருவேன்.
சாமி. அவன் நானூறு பேர்த்தோட வயிற்றுல அடிக்கிறாங்க. அவன் கண்ட்ராக்டரு. அவன் அவன் வேலைக்கு போனான்னா போதும் சாமி, நாங்கள் மறுபடியும் இங்கே வந்துடலாம்.
தப்பு உன்னுடையதுராமான, சரியா?
சரி சாமி.
தப்பு உன்னுடையது. நீ ஆயுதத்தை எடுத்து நீ என்கிட்ட கொடுத்துருக்கணுமா தவிர நீ ஆயுதத்தை எடுத்து பயன்படுத்தணும் தப்பு உன்னுடையது. அப்படி தானே? எதுவாக இருந்தாலும் கருப்பசாமி நீ என்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு நீயே போய் ஒரு முடிவு எடுத்த, அது எதில் போய் முடிஞ்சதுன்னு பார்த்தியா? அதனால் கருப்பசாமி இருந்தாலும் வேலையில் பறி போகாமல் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதனால் இப்போ மறுபடியும் இப்போ டியூட்டியில் ஜாயின் பண்ணியாச்சுல, போய் காலைல வந்துட்டு ஓடு. அதனால் ட்ரான்ஸ்ஃபர் வந்து கொண்டு போய் மாற்றி போட்டாச்சு. அதனால் கருப்பசாமி ஒன்று அதில் தவிடு பொடி ஆக்கி உனக்கு கேஸ் பிரச்சனை இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன், சரியா? அதனால் எனக்கு வர்ற பௌர்ணமிக்குள்ளே கொடுத்துடணும். அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, ஆடி அமாவாசைக்கு இந்த பௌர்ணமிக்கு நீ கொடுத்துறது சரி, ஆடி அமாவாசைக்கு அதே மாதிரி எடுக்கணும், படார்னு தைக்கணும், கொண்டாந்து கொடுத்துடணும். இப்படி மூணு ஆடி அமாவாசைக்கு கொடு.
சரிங்க சார்.
உனக்கு யார் யார் என்னென்ன பண்ணினானோ அத்தனை பேர்த்துக்கும் கருப்பசாமி நீ நினச்சது போல் தக்க தண்டனை கொடுத்தா போதுமில்ல. உங்கள் அண்ணன் முன்னாடி கருப்பசாமி உனக்கு நான் காட்டுறேன்டாமானே. இன்னும் என்ன கேட்காம ஒரு முடிவு எடுப்பியா?
இருக்க மாட்டேங்க சாமி.
எடுக்க மாட்டே. நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே இருந்து காப்பாற்றி கொடுத்துறேன்.
சரி.
அத்தனை பேர் பேசுனதுக்கு இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடும். கூடவே வர அம்மாவாசி கண்ணை வந்து கருப்பசாமி மறுபடியும் பெங்களூர் வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் என்னோடய சகோதரன் உப்பா அவன் குடும்பம் வந்து இப்போ பிரிஞ்சு போயிடுச்சு, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஓடி போய் பார்த்ததில் என்னோடய சகோதரனால தான் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை. அதானே அவன் வீட்டுக்குள்ளேயே ஒவ்வொரு பிரச்சனையை மூடி மூடி மறைச்சி மறைச்சி இப்போ பெருசாகி போச்சு. அதனால் இப்போ சேர்த்து வைக்கணும். அதே போல் கருப்பசாமி நீ நினச்சது போல் உனக்கு உன் தம்பி குடும்பத்தை வந்து நல்லபடியாக சேர்த்து வைக்கணும், சேர்த்து வச்சிட்றேன். அதே போல் கருப்பசாமி யார் தடங்களாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே எப்பவும் போல் போயிட்டு வர்ற மாதிரி கருப்பசாமி சரி பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வாரிசு பிறந்ததுக்கப்புறம் வழக்கம் போல் எல்லாம் ஒன்று சேர்த்து வாழ வச்சா போதுமா, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உனக்கு நான் கொடுக்குற கனி ரெண்டு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு உன் சகோதரனை, சரியா? யாருக்கிட்டும் எந்த தேவையில்லாத வார்த்தைகளும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடு. நானாக கருப்பசாமி மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு நான் சேர்த்து வைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். உனக்கும் பிஸ்னஸில் ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் ஏட்டிக்கு போட்டியாக போயிட்டுருக்கு. அதனால் இன்னும் இருந்து பிஸ்னஸில் எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி நல்லபடியாக வருமானத்தை கொடுத்தா போதுமா? இதை கொண்டுட்டு போய் உன்னோட ஆஃபீஸில் வச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே வந்துடுறேன், இருந்து பார்த்துட்டு போ.
இல்லை, அப்பாவுக்கு கொஞ்சம் இதாகிட்டு இருக்கு. கவர்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணுறதால ஃபெயிலியர் ஆகினுக்குது.
அப்படியா? சரி, அதை மட்டும் இருந்து பார்த்துட்டு போ. இதுக்கு மட்டும்தான் உத்தரவு, இருந்து பார்த்துட்டு போ நான் சொல்கிறேன். கருப்பசாமி மறுபடி விஜயமங்கலம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா குடும்பத்தில் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று சரியில்லாமல் இருக்க இருக்க இல்லையா? அதனால் கருப்பசாமி குடும்பத்திலேயே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் நம்ம நினச்சது தான் வந்து சரியான வழிக்கு வருமானு பார்த்தான். நினச்சதுலேயும் உனக்கு அதுலேயும் உனக்கு ஒரு சந்தேக புத்தியா? ஆமாம் இல்லை பதில் சொல்லு. இப்போ ஆரம்பமே சந்தேகப்பட்டு இன்னும் காலம் எங்கே கிடக்குது?
என்ன பதில் சொல்கிற? அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுக்கணும், குடும்பத்தில் உள்ள சிக்கலை நீக்கணும். பதினோரு மாதம் டைம் கொடுத்துருக்கேன், அதானே? பதினோரு மாதத்துக்கு நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி சின்ன சின்ன சிக்கல் உருவாகுது, அதே மாதிரி தேவையில்லாமல் ஒரு சில பிரச்சனையெல்லாம் பண்ணி வைக்கிறான், அது எல்லாமே உண்மைதான். அதனால் அதையெல்லாம் மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து பார்த்துட்டு பண்ணிருக்கேன். நான் கொடுக்குற கனியை குடி. இன்னையிலேருந்து மறுபடியும் வழக்கம் போல் நீ கேட்டவர் ரெண்டு பேர், அப்படி தானே? ரெண்டு பேர் யார்?
சரி.
என் சகோதரன் யாரும் கூட இருக்கிறது.
கருப்பசாமி கொம்புத்துக்கு.
அப்புறம் அதான் சொன்னேன், மறுபடியும் வழக்கம் போல் இன்றைக்கி சாயந்தரத்துலேருந்து பழையபடி யார் என்ன தடங்கல் பண்ணியிருந்தாலும் சரி, பழையபடி வந்தால் போதுமில்ல. இன்னும் கிட்டவா, இதை போய் பகுதி சாப்பிட்டு நீ பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்றைக்கி பழையபடி வழக்கம் போல் இன்றைக்கி சாயந்தரத்துலேருந்து எல்லாம் உனக்கு சரியாயிரும். உனக்கு கூடவே வரம்போ.